ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்க வாழ்க்கையில அவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு இன்னைக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென். ஒரு நாளும் ஒருபோதும் கர்த்தர் உங்களை விட்டு விலகுவதே இல்லை. நிறைய நேரத்துல நம்ம வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள்ல நம்ம என்ன நினைப்போம்னா, கர்த்தர் என் கூட இருக்காரா, இருந்தாருன்னா எனக்கு ஏன் இப்படி நடக்கும்? அதுதானே நம்மளோட கேள்வியே. நான் அப்படி ஜெபம் பண்றேனே, நான் அப்படி உபவாசிக்கிறேனே, ஆண்டவரோட தேடுறேனே, ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய ப்ராப்ளம்? எல்லாருமே நல்லா தான் இருக்கிறாங்க, நான் என் லைஃப் மட்டும் ஏன் இவ்வளோ பெரிய இஷ்யூவா இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் ஏசப்பா ஒரு வசனத்துல நம்ம கூட பேசியிருக்காரு. அவர் சொல்றாரு, இவ்வுலகத்தில் உபத்திரம் உண்டு. எஸ், ஆண்டவர் வந்து பிரச்சனையே வராதுன்னு சொல்லல, ஆண்டவர் வந்து போராட்டமே வராதுன்னு சொல்லல. ஆனா ஆண்டவர் என்ன சொன்னார்னா, இவ்வுலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் நீங்கள் திடன் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த காலையில கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீங்க திடன் கொள்ளுங்க. கமெண்ட் பண்ணுங்க, I will get strong. ஆமா சொல்லுங்க, நான் பலன் அடைவேன். ஆமா, எந்த பிரச்சனைகளா இருந்தாலும், என்ன போராட்டங்களா இருந்தாலும் கர்த்தர் உங்களை தோத்து போக விடமாட்டார், உங்களை அவமானப்பட விடமாட்டார், உங்களை ஏளனம் அடைய விடமாட்டார். அதனாலதான் அவர் சொல்கிறாரு, இவ்வுலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, திடன் கொள்ளுங்கள். ஆமென். வேதத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் இருக்கு. அதுதான் யோவான் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். யோவான் 3:15. யோவான் 3:15 என்ன சொல்வதுன்னா, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவான். ஆமென். எனக்கு பிரியமானவர்களே, எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை கர்த்தர் சொல்றாரு பாருங்க. உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நீங்க அவரை விசுவாசிக்கிறபடியா நீங்க கெட்டு போக மாட்டீங்க. சொல்லுங்க, நான் கெட்டு போக மாட்டேன். இன்னைக்கு நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலும், எவ்வளவு பெரிய போராட்டம் இருந்தாலும், அதாவது இந்த பிரச்சனை நான் வெளியே வரவே முடியாது, நான் வசமா மாட்டிக்கிட்டேன், இனி எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ண முடியாது, யாரும் கை கொடுக்க முடியாது அப்படி நீங்களே நினைச்சாலும் கர்த்தர் உங்களை பார்த்து தெளிவா சொல்றாரு, நீங்க அவரை விசுவாசிக்கிறபடியா நீங்க கெட்டே போக மாட்டீங்க. ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, நான் கெட்டு போக மாட்டேன். எஸ் சொல்லுங்க, நான் கெட்டு போக மாட்டேன். உங்களை கெட்டு போக விட மாட்டாருங்க, உங்களை அவமானப்பட விட மாட்டாருங்க. ஏதோ ஒரு வழியில உங்க கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வேலையை எடுத்துக்கிட்டு ஊழியத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது எத்தனை போராட்டம், எவ்வளவு பெரிய பிரச்சனைகள். சொல்றாங்க, 2 தடவை கல்லை தூக்கி அடிச்சாங்க, கல்லுலயே அடிச்சாங்களாம். கல்லுலயே அடிச்சு என்ன நடந்துச்சான், அவர் செத்தவனை போல விழுந்துட்டனால விட்டுட்டு போயிட்டாங்களாம். அவன் என்ன நினைச்சிருக்கிறாங்க, கல்லுல அடிச்சவங்க இவன் செத்துட்டான் அவ்வளவுதான் அப்படின்னு போயிட்டாங்க. ஆனா அந்த மனிதனை கர்த்தர் உயிரோட எழுப்பி எத்தனையோ லட்சங்களுக்கு, எத்தனையோ ஆயிரங்களுக்கு, இன்ன வரைக்கும் பாருங்களேன், பவுல் இறந்து போய் 2000 வருஷம் ஆச்சு. 2000 வருஷம் ஆகும் இன்னைக்கும் அப்போஸ்தலனாகிய பவுலை நம்ம பேசுறோம். அதை தான் நான் சொல்றேன், அவரை விசுவாசிக்கிறவன் கெட்டு போக மாட்டாங்க. நீங்க உங்க வாழ்நாட்கள் மாத்திரமல்ல, உங்களோட நாட்கள் முடிந்ததுக்கு அப்புறமும் உங்க பேரை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைப்பார். உங்க பேரை ஆசீர்வதிப்பார். சொல்லுங்க, என் பேரை ஆசீர்வதிப்பார். உங்க குடும்பத்துல இன்னைக்கு உங்க பேர் கெட்ட பேரா இருக்கலாம். இன்னைக்கு உங்க குடும்பத்துல உங்களை பார்த்து இவன் ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்லாதவ, இவ ஒண்ணுத்துக்கு உருப்படாதவ, இவ பிள்ளையெல்லாம் ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்ல அப்படின்னு உங்களை பார்த்து சொல்லலாங்க. ஆனா ஒரு காரியத்தை சொல்றேங்க, நீங்க ஏசப்பாவை உறுதியா பிடிச்சிருக்கிறபடியா, ஏசப்பாவை மாத்திரம் நீங்க முழு இருதயத்தோட நம்பி இருக்கிறபடியா நீங்க கெட்டே போக மாட்டீங்க. எவ்வளவு பெரிய ஒரு ஆனந்தம் பாருங்களேன், எவ்வளவு பெரிய சந்தோஷம் பாருங்களேன். ஒவ்வொரு முறை இந்த வசனத்தை வாசிக்கும் போது என் கண்ணில் தண்ணி தான் வரும். ஏசப்பா எங்களுக்காப்பா இவ்வளவு ஒரு ஆசீர்வாதம், நான் கெட்டு போகாம என்னை பாதுகாத்து பிள்ளைங்க, கெட்டு போகாம என்னை காத்து கொள்வீங்களா, கெட்டு போகாம உங்களை உள்ளங்கையில வச்சு என்னைய ஏங்கிப்பீங்களான்னு சொல்லி நான் கண் கலங்கி ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுவேன். இப்ப கூட சொல்லும் பொழுதே என் கண்ணுல தண்ணியை நான் பாக்குறேன். உங்களை பார்த்து கர்த்தர் தான் சொல்றாரு, உன்னை கெட்டு போக விட மாட்டார். அப்போஸ்தலனாகிய பவுல் அடுத்தது என்ன நடக்குது பாருங்க. அவரு படகுல போறார், கப்பல்ல போகிறார். ஏறக்குறைய 14 நாள், 14 டேஸ் என்ன ஆயிடுச்சு? பகல்ல சூரியனும் வரல, இரவுல சந்திரனும் வரல, வெறும் இருட்டு தான். இருட்டு, பயங்கர அலை அடிக்குது, பயங்கர இடி இடிக்குது, பயங்கர மழை பெய்யுது. அங்க எல்லாத்துக்கும் பயப்படுறாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த கப்பல் ரொம்ப தடுமாடுறதை பார்த்து அந்த கப்பல் இருக்கிற அந்த பொருளெல்லாம் எடுத்து தூக்கி வீசுறாங்க வெளியே. ஏன்னா கப்பல் கொஞ்சம் லகுவாயிருன்ட்டு. எல்லாம் வீசினதுக்கு அப்புறமும் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு கட்டத்துல படகு உடைஞ்சிருது. படகு உடைஞ்ச உடனே பவுல் பயப்படுறாரு. அந்த பயப்படுற நேரத்துல கர்த்தர் என்ன பண்ணா தெரியுமா? அவரை விசுவாசிக்கிறவன் கெட்டு போக மாட்டான்னு சொன்னார்ல, கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புனா. இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை கலங்கின நேரத்துல உங்களை பார்த்து சொல்லுகிறார், கைவிடப்பட்டவளாய் நீ இருக்கிறியா, யாருமே உன்னை தேற்றுறதுக்கு யாருமே இல்லையா, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறாரு, நான் உனக்கு ஒரு தூதனை அனுப்புவேன். உங்க வியாபாரம் ஆசீர்வாதமா இருக்கும், உங்க வருமானத்துல உயர்வுகளை கொடுப்பார், உங்க குடும்பத்துல சமாதானத்தை கர்த்தர் தருவாரு, உங்களோட ஊழியங்கள்ல உயர்வுகளை தருவார். சொல்லுங்க, கர்த்தர் தம்முடைய தூதனை எனக்கு அனுப்புவா. ஆமாங்க, உங்களுக்கு மனிதர்கள் உதவி செய்யாட்டி என்ன? உங்களுக்கு உங்க சொந்தக்காரங்க உதவி செய்யாம போனா என்ன? உங்களுக்கு ஏசப்பா தன்னுடைய தூதனை அனுப்புவார். கமெண்ட் பண்ணுங்க, தூதன் எனக்கு உதவியா வருகிறார், தூதன் எனக்கு உதவியாய் வருகிறார், தூதன் எனக்கு உதவியாய் வருகிறார். ஆமென். Angel will help me, angels will help me, angels will help me. இன்னைக்கு தேவ தூதர்கள் உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க. இன்னைக்கு அந்த நடு படகு உடைஞ்சிருச்சுங்க. படகு உடைஞ்சிட்டு அவங்க என்ன பண்றதுன்னே தெரியல. தூதன் வந்து சொல்லுகிற, பவுலே நீ பயப்படாதே, உன் நிமித்தமாக இந்த கூட வந்த இந்த கைதிகளையும் நான் பாதுகாப்பேன்.
என்ன ஒரு வாழ்க்கையில பவுலுக்கு சொன்னதுதான் இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஒரு தூதனை அனுப்பி, என்னையே ஒரு தூதனை போல உங்களுக்கு அனுப்பி ஒரு வார்த்தையை பேசுறாரு. என் மகளே, என் மகனே, நீ பயப்படாத, உனக்கு கர்த்தர் கூட இருந்து உன் நிமித்தமா உன் குடும்பத்தை பாதுகாப்பார், உங்கள் நிமித்தமா உங்க மனைவியை பாதுகாப்பார், உங்கள் நிமித்தமா உங்க கணவனை பாதுகாப்பார். நீங்க ரெண்டு பேரும் உறுதியா ஜெபிக்கிறபடியால் உங்க பிள்ளைங்க கெட்டே போக விட மாட்டார். உங்க பிள்ளைங்க வாழ்க்கையை நிச்சயமா ஆசீர்வதிப்பார். உங்க பிள்ளைகளை உயர்த்தியே தீர்வாரு. எப்படி அந்த பவுல் நடுக்கடல்ல படகு உடைஞ்சு அழிஞ்சுதான் போகணும்னு பிசாசு பண்ணுச்சா? எவ்வளவு ஆட்டம் ஆடிச்சு பிசாசு, எவ்வளவு பவுலுக்கு விரோதமா வந்துச்சு. ஆனா பவுலை ஜெயிக்க முடிஞ்சாங்க, பவுலை தோக்கடிக்க முடிஞ்சாங்க, பவுலை கெடுக்க முடிஞ்சாங்க? முடியல. அப்படியே தான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், என்ன நடந்தாலும் உங்களை கெடுக்க கர்த்தர் விட மாட்டார், உங்களை அழிந்து போக விட மாட்டார். உன்னை கை பிடிச்சு அவர் தூக்கி எடுத்துருவார். சொல்லுங்க, என்னை கரம் பிடித்து தூக்கி எடுத்துருவாரு. ஆமா, தாவீதோட வாழ்க்கையை பாருங்களேன். அவன் தாய் தகப்பனெல்லாம் தள்ளி விட்டுட்டாங்கங்க, சொந்த குடும்பத்தை தள்ளி விட்டுட்டாங்க. யோசித்து பாருங்க, தாவீது தன்னுடைய வீட்டுக்கு ஒரு தீர்க்கதரிசி வருகிறார். அந்த ஊர்லயே பிரபலமான தீர்க்கதரிசி, ராஜா அபிஷேகம் பண்ணணும்னு வர்றார். அடுத்து இந்த நாட்டை ஆளுகிறது யாரு? அப்படி ஒருத்தன் உங்க வீட்டுல இருக்கான்ப்பா, அவனை ஒருத்தன் அனாயிண்ட் பண்றதுக்கு நான் வரேன்னு சொன்னோன்னே தாவீது என்ன பண்றாங்க, ஆடு மேய்க்க அனுப்பிச்சுட்டாங்க. பாருங்க. ஆனா என்ன நடந்தது, தாவீது அமிச்சிட்டு அவங்க சகோதரர் எல்லாத்தையும் கூப்பிட்டு நிக்க வச்சாங்க. இப்படியா எவ்வளவு பெரிய ஒரு ரிஜெக்ஷனை தாவீது ஃபீல் பண்ணிருப்பார்ல, எவ்வளவு பெரிய ஒரு டிப்ரெஷன் வந்திருக்கும், ஸ்ட்ரெஸ் ஆயிருப்பார். என்ன ஏசப்பா, என்னை நீங்க ராஜாவை அபிஷேகம் பண்ண வேண்டாம், ஆனா என்னை நீங்க துரத்தி விட்டுட்டீங்களே, எங்க அப்பா துரத்தி விட்டுட்டாரு, எங்க அண்ணனுக்கு ஒருத்தனாச்சும் சொல்லிருக்கலாம்ல, டாடி அவனை தாவீது வீட்டுல விடுங்க, அவனை எதுக்கு இன்னைக்கு வேலைக்கு அனுப்புறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமேன்னு நினைச்சு தாவீது ஏங்கி இருப்பாரா இல்லையா? நிச்சயமா ஏங்கி இருப்பார் இல்லையா? அந்த இடத்துல சொல்கிறாரு, என் தாயும் தகப்பனும் என்னை கைவிட்டாலும் அவர் என்னை சேர்த்துக் கொள்வார். நான் நினைக்கிறேன் ஒருவேளை இந்த வார்த்தையில அன்னைக்கு தான் பேசியிருப்பார் நினைக்கிறேன். ஏசப்பா நீங்க என்னை சேர்த்திப்பீங்கப்பா, யார் என்னை ஒதுக்கினாலும் பரவாயில்ல, நீங்க என்னை சேர்த்திப்பீங்கன்னு சொல்லி தாவீது நினைச்சிருந்தாரு. என்ன நடந்தது தெரியுமா பிரியமானவர்களே? வேதம் சொல்லுகிறது, சாமுவேல் தாவீது வர வரைக்கும் நான் உட்கார மாட்டேன்ட்டார். ஏன்னா அந்த கட்டளையை கர்த்தர் சொல்லியிருப்பார், சாமுவேலே நீ தாவீது வர வரைக்கும் உட்காரக்கூடாது, உட்காரவும் இல்லை சாப்பிடவும் இல்லை. தாவீது வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்ததுமா பிரியமானவர்களே? யாரை வச்சுட்டு தாவீதை துரத்துனாங்களோ அவங்கள வச்சு தாவீதை அபிஷேகம் பண்ணினான். நாமே யாரை வச்சுட்டு தாவீதை துரத்துனாங்களோ அவங்க சகோதரர்களை வச்சுட்டு தாவீதை துரத்தி விட்டாரு அவங்க அப்பா. ஆனா என்ன நடந்தது? அந்த சகோதரர்களுக்கு முன்பாகவே, தந்த தகப்பனுக்கு முன்பாகவே யாரெல்லாம் துரத்துனாங்களோ, யாரெல்லாம் உதாரிசனமா தாவீதை பார்த்தாங்களோ அவங்கள வச்சே கர்த்தர் என்ன பண்ணாரு? அவர்களுக்கு முன்பாகவே கர்த்தர் என்ன பண்ணாரு? தாவீது அபிஷேகம் பண்ணார். இந்த இரண்டாவதாக இந்த காலையில கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறார். யார் உன்னை துரத்தி இருந்தாலும், யார் உங்களை அவமானப்படுத்தி இருந்தாலும், யாரு நீ எல்லாம் ஒரு மனுஷனே இல்லை, நீ இதுக்கெல்லாம் பொருட்டு இல்லை, இந்த ராஜாவாகிறதுக்கு உனக்கு தகுதி இல்லைன்னா உங்களை பார்த்து எத்தனை பேர் பேசியிருக்காங்க, உனக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கு, உனக்கு என்ன தகுதி இருக்கு, இந்த நன்மையை வாங்குறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, இந்த உயர்வான வாழ்க்கை வாழ்றது உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு உங்க அப்படி பேசி எத்தனையோ பேர் உங்களை காயப்படுத்திருக்காங்களா? இன்னைக்கு கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றா, மகளே, அவங்க பார்வையில நீ தகுதி இல்லாம இருக்கலாம்ப்பா, நீ சின்ன பையனா இருக்கலாம், நீ சின்ன பிள்ளையா இருக்கலாம், ஆனா என்னுடைய பார்வையில நீ என் சொந்த பிள்ளையா இருக்க. ஆமே, கமெண்ட் பண்ணுங்க, I am his pride in his sight. அவருடைய பார்வையில நான் அவருடைய செல்ல பிள்ளையா இருக்கேன். நீங்க ஏசப்பா பார்வையில செல்ல பிள்ளையா இருக்கீங்க. நீங்க வந்து துரத்தப்பட்டவன் இல்ல, நீங்க ஒதுக்கப்பட்டவன் இல்ல, நீங்க மதிக்கப்படாதவன் அல்ல, நீங்க கடவுளுடைய பார்வையில செல்ல பிள்ளையா இருக்கீங்க. உங்களை கர்த்தர் கைவிட மாட்டார். சொல்லுங்க, நான் அவரை நம்புகிறபடியால் வெக்கப்பட மாட்டேன். சொல்லுங்க, நான் அவரை நம்புகிறபடியால் கெட்டு போக மாட்டேன். இன்னைக்கு என்ன பெரிய கடன்ல இருந்தாலும் நீங்க கெட்டு போக மாட்டீங்க. மூணாவதாக சொல்லுகிறேன், அவரை விசுவாசிகள் கெட்டு போக மாட்டார்கள். ஒரு தீர்க்கதரிசியோட மனைவி, அவங்களோட 2 பிள்ளைங்க இருக்கு, பசங்க இருக்காங்க. தீர்க்கதரிசி இறந்துட்டார். அவங்க தீர்க்கதரிசி கடன்ல இருந்தார். ஏன்னா அந்த நாட்கள்ல பஞ்சம், கொடிய பஞ்சம், சாப்பாட்டுக்கே பஞ்சம். அந்த நேரத்துல கடன் வாங்கி அப்படியே குடும்பத்தை நடத்தி இருந்திருக்காரு. ஆனா திடீர்னு ஒரு நாள் அந்த மனுஷன் இறந்துட்டார். அந்த அம்மா இருக்காங்க, 2 பசங்க இருக்காங்க. இப்ப இந்த கடன்காரன் வந்து சொல்றான், நீ உன் 2 பசங்களை எனக்கு கொடுத்துரு, ஏன்னா உன்னால கடன் கட்ட முடியாது. உடனே அந்த தீர்க்கதரிசியோட மனைவி போய் கவலையோட போய் எலியா கிட்ட அழுகிறாரு. எலியா, உம்முடைய ஊழியக்காரனாகி என் புருஷன் ஒரு தீர்க்கதரிசி தான், ஆனா இப்படி கடன்காரன் வந்து என்னுடைய பிள்ளைகளை கேட்கறான் அப்படின்னு சொல்லி அந்த தாய் அந்த வேதனையோட போய் சொல்லும் பொழுது எலியா சொல்லுகிறார், உன் வீட்டுல என்ன இருக்கு? அந்த அம்மா சொல்றாங்க, ஒரே ஒரு கொஞ்சம் ஆயில் இருக்கு, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. உடனே எலியா அந்த தேவ மனுஷன் சொல்லுகிறார், இந்த எண்ணெயை கொண்டு போய் உங்க பக்கத்து வீட்டுல இருக்க எல்லா பாத்திரத்தை வாங்கி ஊத்து ஊத்துன்னு ஊத்து. நீ ஊத்தும் போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல அது என்னாகும், அந்த எண்ணெய் பெருகும். இருக்கிற கொஞ்சத்தை பெருக வைப்பாருங்க ஏசப்பா. அவரை நம்புகிறபடியால் நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. உங்ககிட்ட இன்னைக்கு வெறும் 5000 ரூபாய் தான் இருக்கலாம், இன்னைக்கு உங்ககிட்ட வெறும் 1000 ரூபாய் தான் இருக்கலாம், இன்னைக்கு உங்ககிட்ட வெறும் 50 ரூபாய் தான் இருக்கலாம், ஏன் இன்னைக்கு 1 ரூபா கூட இல்லாம இருக்கலாம். ஆனா உங்களை பார்த்து கர்த்தர் சொல்ற, இருக்க கொஞ்சத்தை நீ என்ன பண்ணு, உபயோகப்படுத்து. இன்னைக்கு நீங்க சாதாரண வேலையை வச்சிருக்கலாம், நீங்க ஒரு சாதாரண ஆபீஸ் வச்சிருக்கலாம், நீங்க சாதாரண ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருக்கலாம், நீங்க சாதாரண ஒரு துணி கடை வச்சிருக்கலாம், நீங்க சாதாரண ஒரு முடி வெட்டுற கடை வச்சிருக்கலாம். நீங்க சொல்லலாம், ஒன்னுத்துக்கு நான் கீழே பாஸ்டர், இந்த பஞ்சர் போடுற கடையில என்ன கிடைக்க போகுது, ஒண்ணும் இல்லை, நான் போற இந்த வேலையில ஒண்ணும் கிடைக்காது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், இருக்கிற அந்த கொஞ்சத்துல உண்மையா போய் வேலை செய்யப்பா, நீ கொஞ்சத்துல உண்மையாரு, நான் உன்னை அநேகத்துக்கு அதிபதியா மாத்துவேன். ஆமென். இருக்கு நீ நினைக்கலாம் அந்த சாதாரண வேலை, இந்த வேலையில இந்த வேலை நான் செய்யறதுனால யாருமே நீ மதிக்க மாட்டேன்றாங்க, அவங்க கிடக்குறாங்க. கர்த்தர் சொல்றார், மகனே நான் உன்னை நேசிக்கிறேன்ப்பா, நான் உன்னை நேசிக்கிறேன் மகளே, நீ பயப்படாத, நான் உன்னை உயர்த்திடுவேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த மகா பஞ்ச நேரத்துல சாரேபாத்து விதவியை மாத்திரமல்ல, இந்த தீர்க்கதரிசியினுடைய மனைவியும் கர்த்தர் கை தூக்கி எடுத்து விட்டுட்டார். வெக்கப்படுத்த விடல, உங்களையும் வெக்கப்படுத்த விட மாட்டார்.
உங்களை உங்களோட கடன்களை கட்ட வைப்பார். இன்னைக்கு நீங்க கடன் கட்ட முடியாம தவிக்கலாம், நீங்க பணம் இல்லாம சிரமப்படலாம். ஏதோ ஒரு விதத்துல கர்த்தர் உங்க வியாபாரத்தை ஆசீர்வதிப்பார், ஏதோ ஒரு விதத்துல உங்க வேலையை ஆசீர்வதிப்பார். உனக்கு ஒரு இன்கிரிமெண்ட் உண்டாகும், உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வரும், டபுள் இன்கிரிமெண்ட் உண்டாகும். இதெல்லாம் விசுவாசிக்கணும். திடீர்னு கர்த்தர் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல தருவாரு. ஒரு பெரிய நன்மை வரும், பெரிய ஒரு ஆர்டர் வரும், யாருக்கும் கிடைக்காத ஒரு ஆர்டர் வரும். யாருக்கோ கர்த்தர் பேசுகிறார், மதுரையிலேயே கிடைக்காத ஒரு ஆர்டர் உனக்கு வரும்ன்றார். ஆமென். யாருன்னு தெரியல, உங்களை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். தேவனுடைய கரம் உங்க மேலாக இருக்கும். நீங்க வெக்கப்பட்டே போவதில்லை. சொல்லுங்க, நான் வெக்கப்பட்டு போவதே கிடையாது. ஆமாங்க, நீங்க கொஞ்சம் இருக்குன்னு நினைக்காதீங்க, இந்த கடை என்னத்துக்கு லாக்கியாகும் நினைக்காதீங்க. உங்களை கடன் தூக்கி எடுத்துடுவாரு. யாரோ பெண்கள், நீங்க கஷ்டப்பட்டு ஏதோ பிசினஸ் செய்றீங்க, இந்த பிசினஸ்ல விளங்கவே மாட்டேங்குது, உருப்படவே மாட்டேங்குது, ஒரு நன்மை வர மாட்டேங்குது, நீங்க கடையை க்ளோஸ் பண்ண நினைக்கிறீங்க. க்ளோஸ் பண்ணிடாத, கர்த்தர் கூட இருக்கார் மகளே, கர்த்தர் கூட இருக்கார் மகனே, நீ தைரியமா இரு, கர்த்தர் உன்னை தலையை நிமிர்த்திடுவார். ஆமென். சொல்லுங்க, நான் அவரை நம்புகிறபடியா நான் வெட்கப்பட்டு போவதில்லை, என் வாழ்க்கை கெட்டு போகாது. ஆமென். உங்க வாழ்க்கை கெட்டே போகாது. என்ன நடந்தாலும் சரிதான், உங்க வாழ்க்கை என்ன ஆகாதுங்க, கெட்டு போகாது. ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, யாரெல்லாம் கண்ணீரோட கவலைகளோட பயத்தோட என் கூட இணைந்து இருக்கிறார்களோ அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவரை நம்புகிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்களே, உம்மை நம்புகிற எங்களுடைய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரே, உம்மை நம்புகிற தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் வெட்கப்படாதபடிக்கு அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக, இன்றைக்கு ஒரு நன்மைகள் உண்டாயிருப்பதாக, இன்றைக்கு ஒரு தூதர் அவர்களுக்கு வந்து உதவி செய்வாராக. நடு கடல்ல படகு உடைஞ்சு வெறும் அந்த பலகையில மிதங்கிட்டு இருக்கும் போது பயப்படாதே என்று சொன்ன தூதன் இன்றைக்கு எங்க ஜனங்க வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் கண்ணீரோட எங்கெங்கெல்லாம் கவலையோட இருக்கிறார்களோ அந்த கவலையின் மத்தியில தூதர்கள் இறங்கி வந்து பயப்படாதே என்று சொல்லி அவர்களுக்கு நீங்க பலப்படுத்த போறதுக்காய் துதிக்கிறோம். அவர்களை நீர் உயர்த்த போகிறதுக்காய் துதிக்கிறோம். அவங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி கொண்டு வர போவதற்காய் துதிக்கிறோம். அந்த ஏழை உதவி கடன் வாங்கிட்டாரே, இந்த கடனை கட்ட முடியலையேன்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல இருக்கிற கொஞ்சத்தை பெருக பண்ணிரு. யாரெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் தான் பிரதர் இருக்கு, கொஞ்சம் தான் பாஸ்டர் இருக்கு, இந்த வருமானத்துல எனக்கு வர மாட்டேங்குது, இந்த வியாபாரத்துல வருகிற காசுல என் வாடகை கூட கட்ட முடியலன்னு கண்ணீரோட இருக்காங்களோ அவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, அந்த வருமானம் பெருகுவதாக. ஆண்டவரே, 5 மீனை 5000 பேர்த்துக்கு நீங்க செய்தீங்களே கர்த்தாவே, கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்கப்பா, கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்கப்பா. அந்த கடையை உயர்த்துங்கப்பா, கடையை மூடிட போறேன், இந்த க்ளோஸ் பண்ணிட போறேன்னு பயந்து எத்தனையோ பேர் இருப்பாங்க. நீங்க பலப்படுத்தி, நீங்க அவங்கள ஆசீர்வதித்து, நீங்க அவங்கள உயர்த்தும்படியா ஜெபிக்கிறோம்ப்பா. நம்முடைய வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், அந்த முகம் வெட்கப்படவில்லை, ஆண்டவரே பிரகாசம் அடைந்தது. இந்த நேரத்தில் அவர்கள் உம்மை நோக்கி பார்க்க முடியாது, முகம் பிரகாசம் அடையும்படியா ஜெபிக்கிறோம்ப்பா. தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக என்று ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை பார்த்து திட்டமாய் சொல்லுகிறார், என் மகளே பயப்படாத, என் மகனே நீ பயப்படாத, நீங்க கெட்டு போக மாட்டீங்க. சொல்லுங்க, நான் கெட்டு போக மாட்டேன்.
நீங்க யாரா வேணா இருக்கலாம், எந்த ஊர்ல இருந்து வேணா இருக்கலாம், எந்த நாட்டிலிருந்து பார்த்துட்டு இருக்கலாம், நீங்க கெட்டு போக மாட்டீங்க. ஆமென். ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். வருகிற ஆகஸ்ட் 15ஆம் தேதி காலையில 10 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் நம்ம B2B HQல குடும்ப ஆசீர்வாத கூடுகை நடக்கிறது. டோட்டல் டிரான்ஸ்பர்மேஷன் மீட்டிங், முழு மாற்றத்தை கர்த்தர் தரப்போகிறார். எனவே உங்களை யாவரையும் அன்புடன் நான் வரவேற்கிறேன். ஆமென். இப்போ இன்னைக்கு நம்மளுடைய 4வது பாட்டு ஷூட்டிங் நடக்க இருக்கிறது. அதுக்காக நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்க. உம்மாலே கிருபை கொண்டேன் என்ற பாடலை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு அது ஆசீர்வாதமாய் மாறணும். அதுக்காக நீங்க ஜெபிப்பீங்களா? Thank you so much. ஜெபிங்க. உங்களை யாவரையும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்ம B2B HQ family Kovai மாநகரத்துல போத்தனூர் பகுதியில் இருக்கிற நம்ம தலைமை சபைக்கு உங்களை யாவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஆமென். நீங்க அதுல புக் பண்ணிக்கணும். என்ட்ரி ஃபீஸ்லாம் கிடையாது. 7200022355, 7200033644 இந்த ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணி நீங்க புக் பண்ணிருங்க. ஆமென். You are blessed. Bye bye.